தாராபுரம் பேருந்து நிலையத்தில் தந்தை இறந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியில் பேருந்தில் மயக்கம் போட்ட நடத்துனர். பொதுமக்கள் தண்ணீர் கொடுத்து ஆம்புலன்ஸ் மூலமாக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மதுரையில் இருந்து கோவை நோக்கி வந்த பேருந்து தாராபுரம் பேருந்து நிலையத்தில் பயணிகளை இறக்கிவிட்டு நின்றது. அப்போது திண்டுக்கல் என்.எஸ். நகர் பகுதியை சேர்ந்த வெங்கடேசன் அவருடைய தந்தை இறந்ததாக வெங்கடேசுக்கு அலைபேசி மூலம் தகவல் வந்ததை அடுத்து நின்று கொண்டிருந்த பேருந்தில் திடீரென படிக்கட்டில் இருந்து கீழே மயங்கி விழுந்தார். இதனால் தாராபுரம் பேருந்து நிலையத்தில் பரபரப்பு காணப்பட்டது. பின்னர் அருகில் இருந்தவர்கள், பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் சேர்ந்து அவருக்கு முகத்தில் தண்ணீர் தெளித்துவிட்டு உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு போன் செய்து அவரை மீட்டு தாராபுரம் அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அந்த மதுரை டெப்போவை சேர்ந்த பேருந்தில் வந்த பயணிகளை அடுத்த பேருந்தில் ஏற்றி அனுப்பி வைத்தனர். நடத்துனர் திடீரென மயக்கமடைந்ததால் தாராபுரம் பெரும் பரபரப்பு நிலவியது. இது குறித்து தாராபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார். இதில் நடத்துனர் தந்தை ஏற்கனவே உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் அதற்கு விடுமுறை தனக்கு அளிக்க வேண்டும் என டிப்போ மேனேஜரிடம் தெரிவித்துள்ளார். இருந்தாலும் ஆள் இல்லை, நீங்களே செல்ல வேண்டும் என அவரை வலியுறுத்தி பணி செய்ய வைத்துள்ளார். இந்த நிலையில் அவர் தந்தை இறந்த செய்தி கேட்டவுடன் மன அழுத்தத்துடன் காரணமாக அவர் மயக்கமடைந்ததாக கூறப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.